PV Bakthi Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். மாண்டவியர் என்ற ஒரு ரிஷி இருந்தார். அவர் மௌன விரதத்துடன் தவம் செய்து கொண்டிருந்த பொழுது சில திருடர்கள் தாங்கள் கொள்ளையடித்த பொருட்களை எடுத்துக்கொண்டு ஓடி வந்தார்கள். அரசனுடைய காவலாளிகள் தங்களை துரத்தி வருவதைக் கண்ட திருடர்கள் மாண்டவியரின் ஆசிரமத்தில் புகுந்து அங்கே ஒளிந்து கொண்டார்கள். காவலாளிகள் அவரை அணுகி அந்த வழியாக திருடர்கள் வந்தார்களா என்று கேட்டார்கள். மௌனமாக இருந்த ரிஷி இவர்களுக்கு பதில் கூறவில்லை. காவலாளிகள் ஆசிரமத்துக்குள்ளே நுழைந்து பார்த்தபோது கொள்ளையடிக்கப்பட்ட பொருள்களும் திருடர்களும் அவர்கள் கண்டெடுத்தனர். அவர்கள் கைதானார்கள். அரசனிடம் காவலாளிகள் செய்தியை கூறினார்கள். திருடர்களுக்கு தக்க தண்டனை அளித்தான் அரசன். அதே சமயம் அவர்கள் ஆசிரமத்தில் ஒளிந்திருக்கும் தகவலை கூற மறுத்த மாண்டவியரை கழுவில் ஏற்றும்படி உத்தரவிட்டான். கழுவில் ஏற்றப்பட்ட பிறகும் கூட மாண்டவிய ரிஷி உயிருடனே இருந்தார். அந்த நிலையிலும் தவம் செய்து கொண்டிருந்த அவரை பார்த்த காவலாளிகள் அரசனிடம் சென்று செய்தியை கூற அரசன் பயந்து போய்விட்டான். மாண்டவியரை சந்தித்த வந்தான் அரசன். கழுவில் ஏற்றிய பிறகும் மௌனத்தை அனுஷ்டித்து கொண்டு தவத்திலேயே ஈடுபட்டிருக்கும் உங்களுக்கு நான் பெரிய அநீதி இழைத்து விட்டேன். தெரியாமல் செய்த தவறுக்கு வருந்துகிறேன். என்னை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான் அரசன். சூலத்திலிருந்து மாண்டவியர் இறக்கப்பட்டார். ஆனால் அவர் உடலிலிருந்து சூலத்தை பிடுங்க முடியவில்லை. அதனால் அரசனே அதை வெட்டினான். முதுகில் சூலத்தின் ஒரு பகுதி அப்படியே நின்றுவிட்டது. அன்றிலிருந்து சூலத்தின் அந்த துண்டுடன் கூடவே அவர் சஞ்சரிக்க நேரிட்டதால் அவருடைய பெயர் ஆணி மாண்டவியர் என்று மாறிவிட்டது. அவர் அரசன் மீது கோபப்படாமல் அவன் மீது தவறில்லை என்று கூறி அவனை மன்னித்தார். பிறகு தர்ம தேவதையை நினைத்து அவர், இப்படி ஒரு தண்டனையை அனுபவிக்கும்படியாக நான் செய்த தீங்குதான் என்ன, அதை அறிய விரும்புகிறேன் என்று கேட்டார் அந்த ரிஷி. தர்ம தேவதையும், தவத்தில் சிறந்தவரே, நீங்கள் சென்ற ஜன்மத்தில் முள்ளை குத்தி சில உயிர்களை துன்புறுத்தினீர்கள். அதன் பலனை நீங்கள் அனுபவிக்க நேரிட்டது என்று தர்ம தேவதை கூறினார். ஒருவன் கொஞ்சமாக தானம் செய்தாலும் சரி, அதன் பலன் அவனுக்கு பல மடங்காக பெருகும். அதேபோல் ஒருவன் சிறிதளவு பாவத்தை செய்தாலும் அது பெரும் துன்பத்தை கொடுக்கும் என்பதை இந்த தர்ம தேவதை இங்கு உணர்த்தினாள். இது தர்மத்தின் நிலை என்று மாண்டவியர் கேட்டறிந்தார். அதே சமயம் தர்ம தேவதை இந்த பாவத்தை நீர் குழந்தை பருவத்தில் செய்தது என்று கூறினார். மாண்டவிய ரிஷி தர்மதேவதையே எது தர்மம் எது அதர்மம் என்று அறியாத குழந்தை பருவத்தில் செய்த தவறுக்கு நீ கொடுத்த தண்டனை மிகவும் கூடியது. தர்மதேவதையே அறியாத குற்றத்திற்கு தகாத தண்டனை விதித்ததால் நீ தர்மம் தவறிவிட்டாய். ஆகையால் நீ பூமியில் மனிதனாக பிறக்க கடவாய் என்று சாபமிட்டார். இதனால் தர்மதேவதை பூமியில் விதுரனாக பிறக்க நேரிட்டது. தர்மதேவதைக்கு சாபமிட்ட மாண்டவியர் அன்று ஒரு விதியும் செய்தார். செய்த வினையின் பயனை ஒருவன் அனுபவிப்பதற்கு இன்று முதல் நான் ஒரு வரம்பு ஏற்படுத்துகிறேன். 14 வயது அடையும் வரையில் ஒருவன் செய்கிற பாவம் அவனை தீண்டாது. அந்த வயதை கடந்தவர்கள் செய்யும் பாவம்தான் அதற்குண்டான விளைவுகளை கொடுக்கும். இது நான் உலகில் கொண்டு வருகிற விதி என்று உறுதி செய்தார். திருதராஷ்டிரனும் பாண்டுவும் பீஷ்மரிடம் பயிற்சி பெற்று ராஜ தர்மத்தில் சிறந்து விளங்கினார்கள். விதுரரோ மூவுலகிலும் அவரை போல் தர்மம் அறிந்தவர் யாரும் இல்லை என்று கூறும் அளவிற்கு உயர்ந்தார். கண்ணில்லாமையால் திருதராஷ்டிரனும் ராஜஸ்திரீக்கு பிறவாமையால் விதுரரும் அரசாட்சி ஏற்க தகுதியற்றவர்கள் என்று கருதப்பட்டு பாண்டுவுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைக்கப்பட்டது. ஆக இந்த மாண்டவிய நிகழ்ச்சி மூலம் நமக்கு ஒரு விஷயம் புலப்படுகிறது. என்ன என்றால், தர்ம தேவதையே கூட தவறு செய்தால் அதற்கும் தண்டனை உண்டு என்பது மாண்டவிய ரிஷியின் சாபத்தின் மூலம் தெளிவாகிறது. நியாயம் அநியாயம் உணராத சிறுவர்களை தவிர வேறு எவருக்கும் நீதியின் பார்வையிலிருந்து விலக்கு கிடையாது என்பது மாண்டவியரின் நிகழ்ச்சியிலிருந்து நாம் அறிகிறோம். மேற்கொண்டு பார்ப்போம். வணக்கம்.